வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
தேர்தலை ஒத்திவைப்பது எந்த ஜனநாயகத்திற்கும் ஆரோக்கியமானதல்ல. கார்கில் தாக்குதல் தவறுதான் ஒப்புக்கொண்டார் நவாஸ் ஷெரீப். இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் சூழலில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்தது அயர்லாந்து. இஸ்ரேலை எதிர்க்க முடியாத நிலையில் உலக நாடுகள், கொலம்பியா ஜனாதிபதி தெரிவிப்பு. இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை தலைவர்களுடன் புடின் உரையாடல். குழந்தைகளை கொல்வதை நிறுத்துங்கள், ஐநா அமைப்பு கண்டனம். உக்ரைனுக்கு போர் விமானம் வழங்கும் பெல்ஜியம்.
இனி விரிவான செய்திகள்.
தேர்தலை ஒத்திவைப்பது எந்த ஜனநாயகத்திற்கும் ஆரோக்கியமானதில்லை என பாராளுமன்ற உறுப்பினரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் மேற்கொண்ட பதிவில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலத்தை நீடிப்பது ஜனநாயக சமூகத்தின் அடிப்படை கோட்பாடுகளை குறைமதிப்புக்கு உட்படுத்துவதாகும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 2 தேர்தல்களையும் 2 வருடங்களுக்கு ஒத்திவைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கி பண்டார தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் வாஜ்பாயுடன் மேற்கொண்ட லாகூர் ஒப்பந்தத்தை மீறி கார்கில் தாக்குதல் நடத்தியது தவறுதான் கட்சி கூட்டத்தில் ஒப்புக்கொண்ட பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப். பாகிஸ்தான் நாட்டில் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் பனாமா பேப்பர் வழக்கில் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி கட்சித் தலைவர் பதவியிலிருந்து விலகினார். பாகிஸ்தானில் பொதுத் தேர்தல் நடைபெற்றதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் சுமார் 4 ஆண்டுகள் கழித்து பாகிஸ்தான் திரும்பினார். 6 வருடங்களுக்கு பிறகு பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சியின் தலைவராக நவாஸ் ஷெரீப் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மீண்டும் கட்சியின் தலைவராக தேர்வான நவாஸ் ஷெரீப் இந்திய பிரதமர் வாஜ்பாயுடன் மேற்கொண்ட லாகூர் ஒப்பந்தத்தை மீறி கார்கில் தாக்குதல் நடத்தியது தவறுதான் என ஒப்புக்கொண்டுள்ளார். இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் சூழலில் பாலஸ்தீனத்தை அயர்லாந்து தனிநாடாக அங்கீகரித்தது. சர்வதேச நீதிமன்ற உத்தரவை மீறி ரபா பகுதியில் இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்தியது சர்ச்சையானது. நோர்வே, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகள் ஏற்கனவே அங்கீகரித்த நிலையில் அயர்லாந்து நடவடிக்கை எடுத்துள்ளது. கமாஸ் அமைப்புக்கு எதிரான காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரை 35,000 பேர் உயிரிழந்துள்ளனர்.
உலகின் வலுவான நாடுகள் இஸ்ரேலை எதிர்க்க முடியாத நிலையில் காணப்படுகின்றன, கொலம்பியா ஜனாதிபதி கஸ்டவோ பெட்ரோ தெரிவித்துள்ளார். வலுவான ஜனநாயக நாடுகளிலுள்ள வங்கிகள், நிதி அமைப்புகளின் உரிமையாளர்கள் காசாவில் இடம்பெறும் படுகொலைகளை ஆதரிப்பவர்களாக காணப்படுவதால் இந்த ஜனநாயக நாடுகளால் இஸ்ரேலை எதிர்க்க முடியாத நிலை காணப்படுகிறது என அவர் சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த ஜனநாயக நாடுகளின் செயற்பாடுகள் பாலஸ்தீன மக்களின் இருப்பிற்கு மாத்திரம் ஆபத்தை ஏற்படுத்தவில்லை, ஜனநாயகம் மனிதகுலத்தின் இருப்பிற்கும் ஆபத்தை ஏற்படுத்துகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். புவிசார் அரசியலின் அதிகாரம் என்பது வெறுமனவே பெரும் பணத்தை சேர்த்தல் மற்றும் போர் விமானங்களை தவிர வேறு ஒன்றில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலின் யுத்தத்துக்கு எதிராக வெளிப்படையாக கருத்துக்களை தெரிவித்து வருபவர் கொலம்பியா ஜனாதிபதி என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் போரில் வெற்றியை உறுதி செய்வது குறித்து தனது இராணுவ தளபாடங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை தலைவர்கள் முன் ரஷ்ய ஜனாதிபதி புடின் உரையாற்றியுள்ளார். எப்போதும் நாம் எதிரியை விட ஒரு அடி முன்னால் நின்றால் வெற்றி நிச்சயம் என்று புடின் கூறியுள்ளார். தனது இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை தலைவர்கள் முன் உரையாற்றிய ரஷ்ய அதிபர் புடின் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இராணுவத்துக்கான தளபாடங்கள் தயாரிக்கும் நிறுவனங்கள் அரசின் தேவையை சரியான நேரத்தில் சந்திப்பதுடன், சொல்லப்போனால் குறித்த நேரத்துக்கு முன்பே தேவையான விடயங்களை தயாரித்து அளிப்பதுடன் அவற்றின் தரமும் சிறப்பாக இருப்பதாக புடின் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போர் காரணமாக தளபாடங்களின் தேவை அதிகரித்ததாகவும் கூறி எச்சரித்த புடின், ஒருபடியல்ல அரை அடியல்ல முன்னால் எடுத்து வைத்தால் உடனடியாக அது பல மடங்கு பலனை கொடுக்கும் என்றும் கூறியுள்ளார். முட்டாள்தனமாக குழந்தைகளை கொலை செய்து வருவதை நிறுத்துங்கள் என ஐநா குழந்தைகள் நிதிய தலைவர் கேத்ரின் ரஷல் இஸ்ரேலை கண்டித்துள்ளார். கூடாரங்களின் மீது குண்டுகளை வீசி பாலஸ்தீன குழந்தைகள், பெண்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட புகைப்படங்கள் நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. எந்த நிபந்தனையுமின்றி போரை நிறுத்த வேண்டும், பணைய கைதிகளை வெளியிட வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். உக்ரைனுக்கு முதல் தவணை F-16 ரக விமானங்களை வழங்க உள்ளது பெல்ஜியம் அரசு. ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து வரும் சூழலில் இந்த விமானங்களை ரஷ்ய எல்லைக்குள் பறக்கவிடக்கூடாது என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கு எச்சரிக்கையை பெல்ஜியம் கொடுத்துள்ளது. இந்த ஆண்டு 30 F-19 ரக போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்குவது என உக்ரைனும் பெல்ஜியமும் இந்த ஆண்டு துவக்கத்தில் ஒப்பந்தம் போடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.